You can now make online payments to National Gem and Jewellery Authority via GovPay.
ஆகவே இந்த எட்நூத்தி அறுபத்தி நாலு பாடசாலைகளிலும் முழுமையாக நூறு இருநூ நூறு பாடசாலைக்குள்ளதான் ஏ லெவல் இருக்கின்றது. ஆகவே இந்த ஏ லெவல் பாடசாலைகளை அபிவிருத்தி செய்வதற்கான நடவடிக்கை எடுத்தால் மட்டுமே ஆசிரியர்களை நாங்கள் உற்பத்தி செய்ய முடியும். ஆசிரியர் பற்றாக்குறை வருவதற்கு காரணம் கடந்த காலங்களிலே டீச்சர்ஸ் அசிஸ்டன்ட்னு எடுத்தாங்க. இல்லாட்டா ஒரு காலத்திலையும் டீச்சர்ஸ் அசிஸ்டன்ட் எந்த எந்த சமூகத்துக்கும் கிடைச்சது இல்லை. பிளான்டேஷனுக்கு மட்டும் டீச்சர்ஸ் அசிஸ்டன்ட் அசிஸ்டன்ட் கொடுத்ததற்கு காரணம் அவர்களுக்கு போதுமான கல்வி தகமைகள் அந்த இடத்துல இல்லை என்ற காரணத்தினால். ஆகவே இப்பொழுது வந்திருக்கின்ற அரசாங்கம் இந்த விஷயத்தை பின்பற்றி தொடர்ந்து அந்த உதவி ஆசிரியர்களை பெற்றுக்கொள்வதற்கான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். தேசிய ரீதியில் மாணவர் இடைவிலகல் எண்ணிக்கை இருபத்தையாயிரத்தி எட்நூத்தி மூணு நேஷனல். மத்திய மாகாணத்தில் மாணவர் இடைவிலகல் மூவாயிரத்தி இருநூத்தி மூணு சென்ட்ரல் ப்ராவின்ஸ். nuwaeraliya மாவட்டத்தில் மட்டும் ஆயிரத்தி முன்னூத்தி தொண்ணூத்தி அஞ்சு, மாத்தளை மாவட்டத்தில் ஆயிரத்தி நூத்தி எட்டு, ஊவா மாகாணத்திலே ரெண்டாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டு, பதுளை மாவட்டத்தில் மட்டும் ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஏழு, மொனராகலை மாவட்டத்தில் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, சப்ரகமுவ மாகாணத்தில் மூவாயிரத்தி நூத்தி அறுபது, ரத்னபுரி மாவட்டத்தில் மட்டும் ஆயிரத்தி எட்நூத்தி இருபது, கேகாலை மாவட்டத்தில் மாணவர் இடைவெளிகள் எண்ணிக்கை ஆயிரத்தி அறுநூத்தி நாலு. இந்த அரசாங்கம், புதிய அரசாங்கம் அண்மையில் ஒரு வருட காலமாகத்தான் இதை நடத்தி கொண்டிருக்கின்றது. ஆகவே இந்த அரசாங்கத்தினுடைய முற்றுமுழுதான குறைகளை நாங்கள் சொல்ல முடியாது.